அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த நாளிலே நம்முடைய தேவனை துதிக்கப் போகிறோம், அவரை பாடி உயர்த்த போகிறோம். எனக்கு யாருண்டு நான் கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. எனக்கு யாருண்டு நான் கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. உடைத்தீ உருவாக்கினீ சிருஷ்டித்தீ சீர்படுத்தினீ புடமிட்டீ புதிதாக்கினீ பிரித்தீ பிரியாதிருந்தீ. எனக்கு யாருண்டு நான் கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே. பள்ளத்தின் நடுவில் நான் நடந்தேன், அச்சத்தின் உச்சத்தை பார்த்தேன், ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன், இயேசு இல்லா வாழ்வை நான் வெறுத்தேன். பள்ளத்தின் நடுவில் நான் நடந்தேன், அச்சத்தின் உச்சத்தை பார்த்தேன், ஒளியில்லா இருளில் நான் நடந்தேன், இயேசு இல்லா வாழ்வை நான் வெறுத்தேன். உடைத்தீ உருவாக்கினீ சிருஷ்டித்தீ சீர்படுத்தினீ புடமிட்டீ புதிதாக்கினீ பிரித்தீ பிரியாதிருந்தீ. எனக்கு யாருண்டு நான் கலங்கின நேரத்தில் உம் கரம் என்னை நடத்தியதே.
ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரங்களிலெல்லாம் பிரியாதவராக எங்கள் கூட இருந்து எங்களை நடத்தி வந்த உம்முடைய நல்ல அன்புக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களு எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் நம்முடைய பிதா, நாம் களிமண்ணாக இருக்கிறோம் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவன் நம்மளை உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். நம்மளை ஆண்டவர் ஏற்கனவே படைத்த பிதாவாக இருந்த போதிலும் இந்த பூமியில் நம்ம பிறக்கும்போது பாவியாக பிறக்கிறதுனால படைத்த தெய்வம் நம்மளை உருவாக்க வேண்டியதனுடைய ஒரு அவசியம் நிச்சயமாக இருக்கிறது. வேதத்தில் நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது தேவனாகிய கர்த்தர் நம்மளை என்னென்ன காரியங்களில் எப்படி எப்படி உருவாக்குகிறார். இங்கே இந்த அருமையான பக்தன் சொல்கிறாரு, நாங்கள் களிமண், நீர் உருவாக்குகிறவர். அப்போ களிமண்ணை கொண்டு ஒரு மனுஷன் ஒரு பாத்திரத்தை உருவாக்கும் போது அவன் எப்படி உருவாக்குவான் என்றால், அவன் அதை வனைந்து அவனுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல அந்த பாத்திரத்தை அவன் உருவாக்குகிறான். இதுபோல தான் கர்த்தரும் தேவனும் இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு மனுஷனும் ஒரு பாவியாக, ஒரு களிமண்ணாக அவன் இந்த பூமியில் பிறக்கிறான். அவனை உருவாக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பில் தேவன் இருக்கிறார். நீங்கள் வேதத்தில் ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினாறை படிச்சீங்கன்னா, ஆ நீங்கள் எவ்வளவு மாறுபாடு உள்ளவர்கள், குயவன் களிமண்ணுக்கு சமானமாக எண்ணப்படலாமோ? உண்டாக்கப்பட்டது தன்னை உண்டாக்கினவரை குறித்து அவர் என்னை உண்டாக்கினதில்லை என்று, உருவாக்கப்பட்டது தன்னை உருவாக்கினவரை குறித்து அது அவருக்கு புத்தி இல்லை என்று சொல்லலாகுமோ? என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மளை எப்படி உருவாக்கணும்னு நம்ம தீர்மானிக்கிறத விட தெய்வந்தான் நம்மளை குறித்து தீர்மானம் எடுக்கிறார். நீங்கள் எப்படி இருக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீர்களோ அதேபடி நீங்கள் வாழ வேண்டும் என்று தேவன் அனுமதிக்காமல் அவர் விரும்புகிறபடி நம்ம வாழ்வதற்காகவே நமக்கு ஒரு வாழ்வை தேவன் கொடுத்திருக்கிறார். இதை நிறைய பேர் புரியாதனால தான் இந்த இடத்துல நம்ம வாசித்த இருபத்தி ஒன்பது பதினாறில் வாசித்தது போல் வழக்காடுறாங்க ஆண்டவர்கிட்ட.
என்ன ஆண்டவர் ஏன் நான் அவர் என்ன உருவாக்கணும், அவர் ஏன் என்னை இப்படி செய்யணும், என்னை ஆண்டவர் உருவாக்குவதற்கு என்ன அவருக்கு அவருக்கு தகுதி இருக்குன்னு சொல்லி ஆண்டவரை சில நேரங்களில் நம்ம நொந்து கொள்கிறோம். இந்த பூமியில் நீங்களும் நானும் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்வதற்காக தெய்வத்தால் படைக்கப்படலை. அவருடைய சித்தம் செய்து அவருடைய விருப்பத்தை இந்த பூமியில் நிறைவேற்றி நம்ம வாழணுங்கிறது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அதனால் தேவனிடத்தில் போய் நம்ம வழக்காடுவதற்கு எந்த தகுதியுமே இல்லை. நம்ம ஆண்டவருக்கு முன்பாக நம்மளை விட்டு கொடுத்து ஒரு ஒரு களிமண் ஒரு குயவனுடைய கையில் எப்படி இருந்து அது அவன் விரும்புகிறபடியெல்லாம் வனையட்டும்னு சொல்லி அது எப்படி அந்த குய குயவனுக்கு அனுமதிக்கிறதோ அதே போல் நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தா ஆண்டவர் நிச்சயமாக அவருக்கு பிரியமான ஒரு பாத்திரமாக வனைஞ்சு நம்மளை ஆசீர்வாதமாக வைப்பார். தேவனால் வனைந்து பயன்படுத்தப்பட்ட மனிதர்களை குறித்து வேதத்தில் ஏராளமானவங்க இருக்கிறாங்க. மோசே என்கிற ஒரு கொலைகார மனுஷன், அவனை தேவன் எடுத்து அவனை வனைந்து உருவாக்கின பிறகு அவன் லட்சக்கணக்கான மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குகிற மனுஷனாகவும் தேவனோடு கூட முகாமுகமாக பேசுகிற மனுஷனாகவும் மாத்திரமல்ல, தேவனுடைய ஜனத்திற்கு இன்றைக்கு வரைக்கும் பிரமாணிக்கும்படியாக கை கொள்ளும்படியான நியாயப்பிரமாண கட்டளைகளை தேவனிடத்திலிருந்து பெற்ற ஒரு மனுஷனாகவும் மோசே மாறினான். தாவீது அப்படித்தான். இன்னும் பரிசுத்தவான்கள் எல்லாருமே தேவனால் உருவாக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் உருவாக அனுமதித்தா உங்களை தேவன் பயன்படுத்துவார். பிதாவே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நீங்கள் உருவாக்கி பயன்படுத்த போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.